இன்னைக்கு வீடியோவில் நாம் பார்க்குற டாபிக் வந்து ஸ்கூட்டர்ஸ். இதுக்கு முன்னாடி வீடியோவில் அஃபோர்டபுள் கம்யூட்டர் பைக்ஸை பற்றி தான் நம்ம பார்த்தோம். அதில் ஒரு அஞ்சு பைக்ஸை வந்து நான் லிஸ்ட் பண்ணியிருந்தேன். ஸ்கூட்டர் அப்படின்னு சொன்னாலே நம்ம எல்லாருக்குமே வந்து ஆக்டிவா இல்லை வந்து TVS ல வந்து ஸ்கூட்டி அப்படின்னு தான் வந்து ஞாபகத்துக்கு வரும். நிறைய பேர் வந்து நான் ஒரு ஸ்கூட்டி வாங்கணும் ஒரு ஸ்கூட்டி வாங்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே ஓ ஸ்கூட்டியா, ஓகே TVS ல இருக்க வாங்கிக்கோங்க அப்படின்னா, இல்லப்பா இல்லப்பா வேற ஒரு ஸ்கூட்டி நான் பார்த்தேன் அப்படின்வாங்க. என்னடா இது ஸ்கூட்டி வேற ஒரு ஸ்கூட்டியா அப்படின்னு பார்த்தா ஸ்கூட்டரை தான் ஸ்கூட்டி. இந்த அளவுக்கு நம்ம ஊர்ல பாத்தீங்கன்னா ஸ்கூட்டரை ஸ்கூட்டின்னு சொல்ற அளவுக்கு வந்து TVS ஓட பேர் வந்து மார்க்கெட்டிங் ஆயிருக்கும். அகெயின் ஸ்கூட்டர் அப்படின்னு வந்தாவே ஆக்டிவா அப்படிங்கிறது தான் எல்லாருக்குமே மைண்ட்ல இருக்கும். அப்படி ஒரு பேரும் Honda வந்து சம்பாதிச்சிருக்காங்க. ஹோண்டாவையும் தாண்டி மற்ற மேனுஃபேக்சரர்ஸும் சூப்பரான ஸ்கூட்டர்ஸ் எல்லாம் வந்து மேனுஃபேக்சர் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ஹீரோ, அதுக்கப்புறம் Honda, Yamaha, Suzuki, TVS, இந்த அஞ்சு கம்பெனி தான் பிரதானமாக ஸ்கூட்டர்ஸை நம்ம இந்தியன் மார்க்கெட்டில் அதிகமாக சேல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு மேனுஃபேக்சரருமே குறைஞ்சது ஒரு நாலு மாடலையாவது அவங்களுடைய போர்ட்ஃபோலியோவில் வச்சிருக்காங்க. அதில் ஒரு மாடல் பார்த்தீங்கன்னா கம்மி ப்ரைஸில் அஃபோர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் Affordable Scooters அப்படின்னு ஒரு அஞ்சு ஸ்கூட்டர்ஸை நான் சூஸ் பண்ணியிருக்கேன். அதெல்லாம் என்னென்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். மோஸ்ட் Affordable Scooters இந்த மார்க்கெட் அப்படின்னு அந்த ஸ்கூட்டரோட லிஸ்ட்டை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம ஒவ்வொரு மேனுஃபேக்சரராக பார்த்துடலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா. ஃபர்ஸ்ட் வந்து ஹீரோ போவோம். ஹீரோவில் உங்களுக்கு வந்து Pleasure Plus, அதுக்கப்புறம் டெஸ்டினி, அதுக்கப்புறம் Xoom அப்படிங்கிற இந்த மூணு மாடல்ஸ் இருக்கு. இந்த மூணு மாடல்ஸ் கீழேயும் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வேரியன்ட்ஸ் வந்து மாறுபடுது. Pleasure Plus அப்படிங்கிறது ஒரே ஒரு வேரியன்ட் தான். ஆனால் டெஸ்டினி கீழே பார்த்தீங்கன்னா டெஸ்டினி ஒன் டென் சிசி இருக்கு, Destini one twenty five C C and Destini Prime அப்படிங்கிற ஒரு மாடலும் இருக்கு. Xoom மாடலில் பார்த்தீங்கன்னா one ten C C, one twenty five C C, அதுக்கப்புறம் ஒன் சிக்ஸ்டி சிசி இருக்கு. நான் ஏன் இது எல்லாமே சொல்றேன் அப்படின்னா உங்களுக்கு அஃபோர்டபுள் ப்ரைஸ் பாயிண்ட்ல ஒன் டென் சிசி ஸ்கூட்டர்ஸ் தான் கிடைக்கும். ஆனால் ஒருவேளை நீங்கள் ஒன் டென் இல்லாமல் ஒரு ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் சிசிக்கு மேலே போகணுன்னா எந்தெந்த மேனுஃபேக்சரர்ஸில் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் சிசி இருக்குது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த லிஸ்ட்டும் நான் சொல்கிறேன். ஆப்வியஸ்லி இந்த வீடியோவில் நம்ம ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் சிசியோ இல்லை ஒன் ஃபிஃப்டி ஒன் சிக்ஸ்டி சிசியை பற்றி பேசவும் போகிறதில்ல. ஏன்னா அதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நைன்ட்டி தௌசண்ட்க்கு மேலே தான் இருக்கும். ஸோ இந்த வீடியோவில் எயிட்டி தௌசண்ட்க்கு கீழே இருக்கிற ஸ்கூட்டர்ஸை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். Hero Pleasure Plus எக்ஸ்டெக் அப்படிங்கிற இந்த மாடலில் பார்த்தீங்கன்னா மூணு வேரியன்ட் இருக்குது, எல்எக்ஸ், விஎக்ஸ், ZX. இந்த எல்எக்ஸ் மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு sixty four thousand one fifty five ருபீஸ்க்கு வந்து வருது. இதுவே விஎக்ஸ் மாடல் வந்து seventy one thousand five eighty four. Z X model பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு seventy three thousand two fifty two. Starting ப்ரைஸே வந்து சிக்ஸ்டி ஃபோர் தௌசண்ட்க்கு இது ஸ்டார்ட் ஆகுது. ஹீரோவில் இருக்கிற ஸ்கூட்டர்ஸ்லேயே கம்மி விலையில உங்களுக்கு கிடைக்கிற ஒரு ஸ்கூட்டர்னா இது Pleasure Plus தான். இந்த இடத்துல ஒன் டென் சிசி வேணாம், எனக்கு வந்து ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் வேணும்னு நினச்சிங்கன்னா இதே ஹீரோவில் டெஸ்டினி பிரைம் அப்படிங்கிற ஒரு மாடல் இருக்கு. இது செவன்ட்டி ஃபைவ் தௌசண்ட்கே உங்களுக்கு கிடைக்குது, ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் சிசியாக இருக்கு. இந்த டெஸ்டினி பிரைம் மாடல் வந்து நிறைய ஸ்கூட்டர்ஸ்க்கு டைரக்ட் காம்படிஷனாகவே இருக்கு அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா ஒன் டென் சிசியாக இருந்தாலும் இல்லை ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் சிசியாக இருந்தால் கூட இந்த seventy five thousand eight thirty four ருபீஸ்க்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் சிசியே கிடைக்குது. இதுலேயே பார்த்தீங்கன்னா டெஸ்டினி ஒன் டென் சிசி இருக்கு, அது செவன்ட்டி செவன் தௌசண்ட். ஸோ அந்த டெஸ்டினி ஒன் டென்னை விட இந்த one twenty five prime model வந்து உங்களுக்கு கம்மியான ப்ரைஸ்லையும் அதே மாதிரி அதிகமான சிசி நல்ல மைலேஜும் கிடைக்குது.
ப்ளஷர் ப்ளஸோட mileage பார்த்தீங்கன்னா fifty five kilometres per litre வந்து கிளைம் பண்ணுறாங்க. இது எல்லாமே வந்து அராய் படி தான் நான் சொல்கிறேன். ஏன்னா ஒவ்வொருத்தரோட ரைடிங் ஸ்டைலை பொறுத்து mileage மாறும். சில பேர் வந்து ரொம்ப ரஃபாக ஓட்டுவாங்க, சில பேர் ரொம்ப ஸ்மூத்தாக ஓட்டுவாங்க. ஸோ இந்த ரஃபாக ஓட்டுறவங்களுக்கு mileage நிறைய மாறிட்டே இருக்கும். ஆனால் ஸ்மூத்தாக ஓட்டுறவங்களுக்கு மோர் ஆர்லெஸ் அந்த அராய் சொல்கிற mileage வரும். ஸோ அதனால தான் நான் அராய் மென்ஷன் பண்ணுறேன். நிறைய பேர் சொல்லுவீங்க, என்னதான் இருந்தாலும் யூசர் ஓட்டுறதை வச்சு தானே நம்ம கால்குலேட் பண்ண முடியும்னு. பட் யூசர் ஓட்டுறது வந்து வேரி ஆகும், கஸ்டமர்ஸ் ஓட்டுறது வேரி ஆகும். ஸோ அதனால் அராய் மைலேஜை நம்ம கொண்டு போகலாம். அடுத்த மேனுஃபேக்சரர் நம்ம Honda பார்க்கலாம். Honda வில் பார்த்தீங்கன்னா ரெண்டு மேஜர் மாடல்ஸ் இருக்குது. ஒன்று வந்து டியோ, அதுக்கப்புறம் ஆக்டிவா. இந்த டியோவில் வந்து உங்களுக்கு ஒன் டென் சிசி, அப்புறம் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் இருக்குது. ஆக்டிவாலையும் ஒன் டென், அதுக்கப்புறம் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் இருக்குது. இந்த one ten and one twenty five ஆக்டிவால anniversary edition அப்படின்னு சொல்லியும் இருக்கு. இதுல Honda டியோல பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட் வேரியன்ட், அதுக்கப்புறம் வந்து டீலக்ஸ் வேரியன்ட் அப்படிங்கிற ஒரு மாடல் இருக்கு. இதுல ஸ்டாண்டர்ட் பார்த்தீங்கன்னா seventy four thousand one eighty six. இதுவே டீலக்ஸ் பார்த்தீங்கன்னா எயிட்டி ஃபைவ் தௌசண்ட் வந்துருது. ஸோ அதனால அந்த டீலக்ஸ் மாடலை விட்டுட்டு நீங்க அந்த ஸ்டாண்டர்ட் மாடல் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு செவன்ட்டி ஃபோர் தௌசண்ட்க்கு டியோ கிடைக்குது. இதுவே நீங்க Honda ஆக்டிவா ஒன் டென் சிசிக்கே போனா கூட ஸ்டாண்டர்ட் மாடலே வந்து உங்களுக்கு செவன்டி எயிட் தௌசண்ட்ல ஸ்டார்ட் ஆகுதுங்க. அதனால தான் இந்த அஃபோர்டபுள் லிஸ்ட்ல Honda ஆக்டிவா வராது அப்படின்னு நான் சொல்றேன். இதுவே டிஎல்எக்ஸ் அப்புறம் வந்து இந்த ஸ்மார்ட் அப்படிங்கிற வேரியன்ட்லாம் பார்த்தீங்கன்னா எயிட்டி நைன் தௌசண்ட் நைன்டி தௌசண்ட்க்கு மேலேயே போயிடுது. ஸோ Honda போர்ட்ஃபோலியோல Dio one of the affordable ஸ்கூட்டர்ஸாக இருக்கு. அடுத்த மேனுஃபேக்சரர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு TVS மோட்டார் சைக்கிள். TVSல பார்த்தீங்கன்னா ஸ்கூட்டர்ஸில் உங்களுக்கு மூணு மேஜர் மாடல்ஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து ஜெஸ்ட், அதுக்கப்புறம் ஜூபிட்டர், அதுக்கப்புறம் என்டார்க். இதில் ஜெஸ்ட்ல வந்து ஒரே ஒரு வேரியன்ட் தான் ஒன் டென் சிசியில் இருக்கு. ஆனால் ஜூபிட்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் டென் இருக்கு, ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் இருக்கு. என்டார்க்ல ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் இருக்கு. அதுக்கப்புறம் இப்போ ஒன் ஃபிஃப்டி ரீசெண்டாக லான்ச் பண்ணியிருந்தாங்க. இந்த அஃபோர்டபுள் ப்ரைஸ் பாயிண்ட்ல பார்க்குறப்ப ஜெஸ்ட்டும் ஜூபிட்டரும் கன்சிடர் பண்ணலாம். ஆனால் ஆக்சுவலாக ஜெஸ்ட் மட்டும்தான் வரும். ஜூபிட்டரை ஏன் கன்சிடர் பண்ணலாம்னா one ten C C with more features, but ஒரு டூ தௌசண்ட் ருபீஸ் எக்ஸ்ட்ரா இருக்கு அப்படிங்கிறதுனால அதை கன்சிடர் பண்ணிக்கலாம் அப்படின்னு நான் சொல்றேன். ஜஸ்ட் ஒன் டென் சிசி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளாஸ் அப்படிங்கிற ஒரு வேரியன்ட் இருக்கு, சிக்ஸ்டி ஃபைவ் தௌசண்ட்கே வந்து வருது. மேட் சீரிஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ்டி எயிட் தௌசண்ட்க்கு வருது. எஸ்எக்சி அப்படிங்கிற மாடல் வந்து செவன்டி டூ தௌசண்ட்க்கு உங்களுக்கு ஜஸ்ட் வந்து அவைலபிளாக இருக்கு. இதுவே T V S Jupiter one ten C C பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரம் வேரியண்ட்டே வந்து seventy seven thousand two hundred. இதில் ட்ரம் அலாயோட பார்த்தீங்கன்னா எயிட்டி ஒன் தௌசண்ட்க்கு போயிடுது. ட்ரம் எஸ்எக்சி பார்த்தீங்கன்னா எயிட்டி ஃபோர் தௌசண்ட். அப்புறம் டிஸ்க் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு eighty eight thousand four hundred rupees. இதில் ஸ்பெஷல் எடிஷன் வந்து eighty nine thousand five hundred. இதில் அந்த ட்ரம் வேரியண்ட்டை மட்டும் கன்சிடர் பண்ணுறதா இருந்தால் இந்த seventy seven thousand two hundred ருபீஸுக்கான வேரியண்ட்டோட நீங்கள் ஜூபிட்டர் போகலாம். அப்படி இல்லைன்னா ஜெஸ்ட் வந்து மோஸ்ட் Affordable Scooters லிஸ்ட்டில் இந்த ஜெஸ்ட் ஒன் டென் இருக்குது. அடுத்த மேனுஃபேக்சரர் அப்படின்னு பார்த்தா சுசுகி மோட்டார் சைக்கிள். சுசுக்கியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆக்சஸ் இருக்குது, அவனிஷ் இருக்குது, பர்க்மேன் அப்படிங்கிற ஒரு மாடல் இருக்குது. சுசுக்கியில் பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்கூட்டர்ஸுமே எயிட்டி செவனுக்கு மேலே இருக்குது அப்படிங்கிறதுனால எந்த மாடலுமே இந்த அஃபோர்டபுள் லிஸ்ட்டில் வரல. சுசுக்கியோட பிராண்ட் வேல்யூ, அக்சசபிலிட்டி, அதுக்கப்புறம் வந்து ரிலையபிலிட்டி இதெல்லாம் பொறுத்து ஆக்சஸ் வந்து நல்லாவே சேல் ஆகிட்டு இருக்கு. அகைன் Honda ல இருக்கிற ஆக்டிவா மாதிரி சுசுக்கியில் இருக்கிற ஆக்சஸும் மார்க்கெட்டில் நிறைய பேர் வாங்கிட்டு தான் இருக்காங்க. பட் அதோட ப்ரைஸ் பாயிண்ட் வந்து அஃபோர்டபுள் லிஸ்ட்டில் வரல. நீங்கள் ஆக்சஸ் பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட் எடிஷனே பார்த்தீங்கன்னா எயிட்டி ஒன் தௌசண்ட்ல ஸ்டார்ட் ஆகுது. பட் அதில் வந்து ட்ரம் பிரேக்ஸ் தான் இருக்கு. ரைடு கனெக்ட் எடிஷன் அப்படின்னு ஒன்று இருக்கு. அது பார்த்தீங்கன்னா நைன்டி செவன் தௌசண்ட்க்கு வருது. இதுவே special edition with disc brake அப்படின்னு பார்த்தீங்கன்னா எயிட்டி செவன் தௌசண்ட்ல இருக்கு. அலாய் வீல், டிஸ்க் பிரேக், அப்புறம் ரைட் கனெக்ட் இதெல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா நைன்டி ஒன் தௌசண்ட்க்கு ஒரு வேரியன்ட் இருக்கு. இதுவே சுசுகி அவனிஸ் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ப்ரைஸே உங்களுக்கு எயிட்டி செவன் தௌசண்ட்ல ஸ்டார்ட் ஆகுது. அதோட வந்து உங்களுக்கு ஸ்பெஷல் எடிஷன் இல்லை வந்து அதுக்கும் நார்மலான ஒரு எடிஷன் இருக்குது. இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா eighty nine thousand ninety thousand ரேஞ்சில் ப்ரைஸ் ரேஞ்சில் இருக்கு. பர்க்மேன் ஸ்டார்டிங் ப்ரைஸு நைன்டி டூ thousand ஒரு ஸ்டாண்டர்ட் வேரியண்ட்டு. அதுக்கு மேலே கனெக்டட் எடிஷன் அப்படின்னு ஒன்று இருக்குது. அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நைன்டி சிக்ஸ் தௌசண்ட்க்கு வருது. அடுத்த மேனுஃபேக்சரர் வந்து Yamaha motor cycle. யமஹாலையும் பார்த்தீங்கன்னா மேஜராக மூணு மாடல்ஸ் இருக்கு. ஃபேசினோ, ரே, அதுக்கப்புறம் வந்து ஏராக்ஸ். இந்த ஃபேசினோல ஒரே ஒரு வேரியன்ட் தான் இருக்கு. ரேல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு வேரியன்ட்ஸ் வருது. அதே மாதிரி ஏராக்ஸ்லயும் உங்களுக்கு ரெண்டு வேரியன்ட் வருது. இந்த லிஸ்ட்ல யமஹாவோட ரே, அதுக்கப்புறம் ஃபேசினோ, இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன்டி ஃபோர் தௌசண்ட், அதுக்கப்புறம் செவன்டி சிக்ஸ் தௌசண்ட் ப்ரைஸ் பாயிண்ட்ல இருக்கு. அதனால இது அஃபோர்டபுள் ஸ்கூட்டர் லிஸ்ட்ல இருக்கு. பட் இருந்தாலும் இது வந்து லாஸ்ட்ல தான் இருக்கு. ரே ZR street வேலி, அதுக்கப்புறம் ஏராக்ஸ், அப்புறம் ஏராக்ஸ் எஸ், இந்த மாடல் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நைன்டி ஃபோர் தௌசண்ட், அப்புறம் one lakh thirty, one lakh forty thousand இந்த ப்ரைஸ் ரேஞ்சில் தான் இருக்கு. ஓவரால் இந்த இவ்வளோ லிஸ்ட்ல எயிட்டி தௌசண்ட்க்கு கீழே என்னென்னலாம் ஸ்கூட்டர்ஸ் இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுல ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் சிசியில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்கூட்டர்ஸ் வந்து எயிட்டி தௌசண்ட்க்கு கீழே இருக்குது. ஸோ அதை நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். செவன்த் பிளேஸில் ஹீரோவோட டெஸ்டினி பிரைம், இந்த மாடல் பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் சிசி, ஆனால் உங்களுக்கு seventy five thousand eight hundred thirty four ருபீஸ்லேயே உங்களுக்கு கிடைக்குது. அடுத்து சிக்ஸ்த் பிளேஸில் பார்த்தீங்கன்னா யமஹாவோட RayZR, இந்த model again one twenty five C C, இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா seventy four thousand six hundred and four rupees. இந்த ரெண்டு மாடலுமே வந்து ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் சிசி. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒன் டென் சிசி தான் பார்க்க போகிறோம். அதில் ஃபிஃப்த் பிளேஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு T V S Jupiter one ten C C drum model வந்து செவன்டி செவன் தௌசண்ட்க்கு உங்களுக்கு வருது. அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா ஃபோர்த் பிளேஸ்ல Hero Xoom one ten C C, அதுவும் பார்த்தீங்கன்னா விஎக்ஸ் வேரியன்ட்ல உங்களுக்கு seventy seven thousand four hundred and twenty நைனுக்கு. மூணாவது பிளேஸ்ல Honda வோட Dio standard model seventy four thousand one eighty six ருபீஸ்க்கு. செகண்ட் பிளேஸ்ல ஹீரோவோட பிளஷர் பிளஸ் எக்ஸ்டெக், இதுல ZX variant வந்து seventy three thousand three hundred and fifty three ருபீஸ்க்கே கிடைக்குது. லாஸ்டா இந்த லிஸ்ட்லயே கம்மி பிரைஸ்ல ஒரு ஸ்கூட்டர் நீங்க வாங்க முடியும்னு நினைச்சீங்கன்னா டிவிஎஸோட ஜெஸ்ட் ஒன் டென் சிசி, இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளாஸ் அப்படிங்கிற model sixty five thousand four hundred rupees ex showroom price Chennai. இந்த லிஸ்ட்ல நான் சொல்ற எல்லா ப்ரைஸுமே எக்ஷோரூம் சென்னை. இதுல இருந்து ஆன் ரோட் ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் காஸ்ட்டு, டேக்ஸு, அதுக்கப்புறம் இன்சூரன்ஸ் இது எல்லாமே ஆட் ஆகும். எக்ஷோரூம் ப்ரைஸில் பார்க்குறப்ப இப்போ நான் சொன்ன இந்த ஃபைவ் ஒன் டென் சிசி, அதுக்கப்புறம் two one twenty five C C models தான் வந்து எயிட்டி தௌசண்ட்க்கு கீழே இருக்குது, அஃபோர்டபுள் ப்ரைஸ் பாயிண்ட்ல இருக்குது. இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு நீங்கள் ஸ்கூட்டர் வாங்க போறீங்க, ஸ்கூட்டர் தான் வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா இப்போ நான் சொன்ன இந்த லிஸ்ட்டில் எந்தெந்த மேனுஃபேக்சரர்ஸ் என்னென்ன மாதிரி ஸ்கூட்டர்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க, அந்த ஸ்கூட்டர்ஸில் எந்தெந்த சிசி வாங்கலாம் அப்படிங்கிற கம்ப்ளீட் லிஸ்ட் நான் சொல்லியிருக்கேன். ஹோப் இந்த லிஸ்ட் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரு லைக்கை போடுங்க, உங்களோட கமெண்ட்டை வந்து பதிவு பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறேன். நான் டிஜே, நன்றி.